அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நண்பர்கள் தினம். இந்த நண்பர்கள் தினத்தில் நான் இடுக்கண் களைதாம் நட்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ போட்டால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனால் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது ஆதி காலங்கள்லே இருந்து அந்த நட்புக்கு வந்து உதாரணமாக நம்ம நிறைய படிச்சிருக்கோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? நட்பு வந்து அவ்வளவு புனிதமானது, காலத்தால் அழியாதது. ஏன்னா சங்க காலங்களில் உள்ள நட்பை கூட நாம் இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம், படிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்போ நட்பு காலத்தால் அழியாதது தானே. நாம் சங்ககால இலக்கியங்களில் மட்டும்தான் அதிலிருந்து தான் நட்பு வளர்ந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால், இப்பய நடைமுறைகளில் கூட நட்புக்கு இலக்கணமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு அது தெரியாமல் இருக்குது இல்லைங்களா? நம்மள்டையே நிறைய நட்புகள் பார்த்தீங்கன்னா நம்மளை வியக்க வைக்கிற அளவுக்கு இருப்பாங்க. நம்மளுக்கு ஒன்றுன்னா வந்து நிற்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ நம்ம உறவினர்களை கூட தள்ளி வைக்க ரெடியாக இருப்போம். ஆனால் நட்பை தள்ளி வைக்க நம்ம யாருமே ரெடியாக இருக்கிறதில்ல. அப்படிதானே? ஆமாம். ஏன்னா நட்புங்கிறது அவ்வளோ ஆழமானது, புனிதமானது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எல்லாருடைய லைஃப்லேயும் at least one R two ஃப்ரெண்ட்ஸுங்கிறவங்க அப்படியே அவங்களுக்கு உயிர் கொடுக்குற மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள நினைக்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வர மாதிரி சில நட்புகள் உண்டு இல்லைங்களா? அதை பற்றி நாம் இந்த இடுக்கண் களைதாம் நட்பு அப்படிங்கிற தலைப்பில் நான் உங்கள்கிட்ட சற்று நேரம் பேசலான் இருக்கேன். அதாவது திருவள்ளுவர் எழுதிய அதிகாரங்கள்லேயே நிறைய அவர் சொல்லாத கருத்துக்களே இல்லை அப்படிங்கலாம். அது மாதிரி தான் நட்பியல் அப்படிங்கிற ஒரு பகுதியே வச்சிருக்கிறார். அதுல அஞ்சு அதிகாரத்தை இந்த நட்புக்காகவே அவர் ஒதுக்கியிருப்பார். அந்த அஞ்சு அதிகாரங்கள்லையும் ஐம்பது திருக்குறள் வந்து இந்த நட்பை பற்றியானதாக இருக்கும். அதுல வந்து நட்புங்கிற ஒரு அதிகாரம், நட்பு ஆராய்தல் அப்படிங்கிறது நட்பாராய்தல் அப்படிங்கிற ஒரு அதிகாரம், பழைமை, கூடா நட்பு, தீய நட்பு அப்படிங்கிற ஐந்து அதிகாரங்களை ஐம்பது குறள்ல நட்புக்காகவே அவர் அழகா சொல்லியிருப்பார். அதுல நட்பை பற்றி அந்த ஒரு அதிகாரம் பத்து குறள்கள்லையுமே நட்பினுடைய எப்படி நட்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு அதி குறள்கள்லையும் அதை தெளிவுபடுத்திட்டே வருவார். அதுல உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைதாம் நட்பு. அந்த இடுக்கண் களைதாம் நட்பு அப்படிங்கிறது அதாவது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடை உடுத்தி இருக்கும் பொழுது அது சிறிது விலகுனுச்சுன்னா நம்ம கை வந்து எப்படி ஓடி வந்து அது நம்மளுடைய மானத்தை காப்பாத்துதோ அது போலதான் ஒரு துயர் வரும் பொழுது, நம்மளது நண்பர்களுக்கு ஒரு துயர் வரும் பொழுது ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்படிப்பட்ட நட்பு சிறந்தது அப்படின்னு திருவள்ளுவர் அந்த குறள்ல கூறிப்பார்.
இடுக்கண் களைதாம் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கஷ்ட காலங்கள்ல தான் நண்பர்கள் வந்து நம்மளுக்கு துணை கொடுப்பாங்க. நம்ம சந்தோஷமா இருக்கிறங்க காலங்களில் விட நம்ம கஷ்ட காலங்களில் வந்து நண்பர்கள் நிற்கும் பொழுது நம்மளுக்கு மனசுல அது ஆழமா பதிஞ்சிடும் இல்லைங்களா? நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்கள விட்டு கொடுக்க மாட்டோம். இப்படிதான் நட்பு வந்து திருக்குறள்ல ஆரம்பிச்சு இன்னும் சங்க இலக்கியங்கள்லையும் நிறைய நட்புக்கு உதாரணமா சொல்லப்பட்டிருக்கு. இப்ப உறவினர்கள் கூட நம்ம இழக்க தயாரு, நண்பர்களை இழக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம வரலாற்றிலேயே ஒரு உதாரணம் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இல்லைங்களா? துரியோதன கர்ணன் நட்பு. துரியோதனன் வந்து எவ்வளவு செயல்கள் தீமைகள் செய்திருந்தா கூட கர்ணன் வந்து அவனுடைய நட்பால அதை ஏற்றுக்கிட்டான் அவனை. அதுக்கு வந்து குந்தி வந்து துரியோதனனுடைய உண்மைகளை சொல்லிட்டு, ஐந்து பேரும் உன்னுடைய சகோதரர்கள், நீ இங்க வந்துட்டீன்னா உன்னுடைய ஆட்சி வந்து உன்னுடையதா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற சமயத்துல கூட துரியோதனன் சொன்னது, எனக்கு அரசாட்சியை விட தம்பிகளை விட எனக்கு நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லி கூறினவர் துரியோதனன் இல்லைங்களா? இதை நம்ம வரலாற்றுல படிச்சிருக்கிறோம். எனக்கு நட்பு கொடுத்த அந்த நண்பனன் துரோகம் செய்ய நான் மாட்டேன் அப்படின்னு துரியோதனன் தெளிவாக கூறியிருப்பார். அப்ப நட்புக்கு எவ்வளவு ஒரு வலிமை கொடுக்கப்பட்டிருக்க பாருங்க அந்த காலங்கள்லயே. அப்ப இந்த காலங்கள்லயும் அது தொடரதான் செய்யுது இல்லைங்களா? சங்க இலக்கியங்கள்ல கூட பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பாரி கபிலர் அவர்களுடைய நட்பும் கூட ஒரு பெரிய உதாரணம். அத மாதிரி பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன் அவர்களுடைய நட்பு வந்து நம்ம படிச்சதுதான் வரலாறுகள்ல. பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே பார்க்காத, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம எந்த அந்த காலத்திலேயே, இப்பதான் நம்ம ஃபேஸ்புக் அதுல எல்லாம் பார்க்காமலே நட்பு வச்சுக்கிறாங்க, அது வேற. அந்த காலங்கள்ல பாருங்களேன், ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காமலே ரெண்டு பேருடைய நட்பு. கோப்பெருஞ்சோழன் இறந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த பிசிராந்தையார் வந்து வடக்கிருந்து உயிர் திறந்தார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நட்பு வந்து எவ்வளவு புனிதமானதா இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம். அது மாதிரி கண்ணன் கண்ணன் குசேலனுடைய நட்பு கூட, ரெண்டு பேருமே பொருளாதாரத்திலும் வெவ்வேறு சூழ்நிலையில உள்ளவங்க. அப்படி இருந்தும் அவர்களுடைய நட்பு கடைசி வரை அப்படியே வலுவா இருந்திருக்கு. நம்ம இதையும் நாம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய பாரி, நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லலாம் இல்லைங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நட்புக்கு வந்து பழைய காலத்துக்கு தான் போகணும் அப்படின்னு தேவையில்லை. இப்ப தற்சமயங்களுடைய நிறைய நட்புகள் நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம் நம்மளுக்கு ஆச்சரியப்படுத்துது, இப்படியெல்லாம் நட்புகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
நட்புக்காக நிறைய கோட்ஸ்லாம் இருக்குது. அதில் நிறைய அதெல்லாம் படிக்கும் பொழுது அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும். நட்பு என்பது ஒரு பரிசு, அதை போற்றி பாதுகாப்போம் அப்படிங்கிறது கூட ஒரு வரிகள் தான். ஒரு நம்மளுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு கிஃப்ட்டு. அதை நம்ம எப்படியெல்லாம் போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு நிகழ்வு சொல்கிறேன். நாம் ஒரு போகிற போக்கில் நம்ம தோட்டத்திலேயோ இல்லை நம்ம வீட்டில் உள்ள ஒரு கார்டன்லேயோ ஒரு விதைகளை இப்படி தூவி ஊட்டி தூவி விதைகளை நிறைய கையில் எடுத்துகிட்டு தூவி விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதில் ஒன்று ரெண்டு தான் முளைக்கும். ஒன்று ரெண்டு எங்கேயாவது முளைக்காத இடத்துல விழுந்துரும், தண்ணியில் போய் விழுந்துரும், இல்லை வந்து செவரில் விழுந்துரும், இல்லை அந்த நம்ம போடுற தொட்டி கீழே விழுந்துரும், மண் வளம் இல்லாத இடத்துல போடுறோம், இப்படி நிறைய தெளிச்சிட்டோம். அதில் ஏதாவது ஒன்று தான் முளைக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கக்கூடாது ஒரு நட்பு அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது நட்புங்கிறது எப்படி இருக்கணும்னா, அப்படி வீசி தூக்கி போகிற வழியில தூக்கி வீசுகிற இதாக இருக்கக்கூடாது. நாம் ஒரு விவசாயி ஒரு பயிர் செய்யணும்னா அந்த மண்ணை வளப்படுத்திட்டு அதில் அது பதப்படுத்தி உரம் போட்டு அதுக்கு விதை போட்டு பக்குவமாக போட்டு அப்புறம் மூடி அதுக்கு தண்ணீர் ஊற்றி அது வேலியெல்லாம் வச்சு விலங்குகள் எதுவுமே அதை பா பூச்சிகள் இப்போ அண்டாத வந்து அதை பாதுகாத்து எப்படி வளர்த்தா அது ஒரு மரம் செடி வளர்ந்து பயன் தருமோ அப்படி தான் நட்பை வளர்க்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி நட்பு வளர்ந்தாதான் அது நிலையாக இருக்கும். நீங்கள் போகிற போக்கில் தூக்கி போட்டு தூவுன விதைகள் வளர்கிற நட்பு அப்பப்போ சிரிக்கிறதுக்கும் ஹாய் சொல்கிறதுக்கும் தான் சரியாக இருக்குமே ஒழிய, நாம் பக்குவமாக அந்த எப்படி ஒரு விவசாயி ஒரு நல்ல செடியை வளர்த்து பலன் தரக்கூடியதாக ஆக்குறாரோ அப்படி தான் நட்பை நம்ம பாதுகாக்கணும். அப்போ தான் அந்த நட்பு வந்து நிலையானதாக இருக்கும். நட்புங்கிறது ஒரு அழகான உறவு. அது எல்லை கடந்து அதை வந்து நம்ம புரிந்து அதை வந்து பக்குவமாக பாதுகாத்தோம்னா அது அழகான ஒரு உறவாக நம்ம கையில் எப்பொழுது இருந்துக்கிட்டே இருக்கும். காலங்கள் அழியாமல் நட்பு கடைசி வரைக்கும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இன்றைய இந்த நண்பர்கள் தினத்தில் எனக்கு உற்ற நண்பர்களாக இருக்கிற அனைவருக்கும் நண்பர்கள் தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.